Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி ஒரு டிப்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி கார்ன் வாங்குவோம் இல்லைங்களா? கார்ன் வந்து பசங்க அப்படியே வந்து வேக வச்சு நம்ம கொடுத்து அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பிரித்து கொடுத்து நம்ம வேக வச்சு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கார்னை வச்சுட்டு இந்த மாதிரி ஒன் ஒன்னாக ஒரு ஒன்று ஒன்றா நம்ம பிரிக்கிறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும் இல்லைங்களா? இந்த மாதிரி லேட் ஆகும். ஸோ அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸு கொடுக்க வாங்க பார்க்கலாம் எப்படி அப்படின்றத. ஸோ இப்போ இந்த மாதிரி கார்ன் எடுத்துகிட்டு நம்ம சாப்பிங் சார்ட்டில் வந்து இந்த மாதிரி கட்டிங் சார்ட்டில் வந்து கார்னை இப்படி ப்ளேஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்பராக கட் ஆகலை, பாதி கட் ஆகி நின்றுடுச்சு. இது because நேற்று வாங்கிட்டு வந்தேன். நேற்றே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி செஞ்சோன்னா ரொம்ப ஈஸியாக வந்து கட் ஆகிடும். இது ஒன் டே வந்து வெளியே வச்சதுனாலே கொஞ்சம் வட வாடிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டீங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியும் தெரியுமா? சின்ன பசங்கக்கிட்டே உங்ககிட்ட டைம் இல்லை இதை வந்து பீல் பண்ணுறதுக்குன்னா நீங்கள் வந்து சின்ன பசங்கக்கிட்டேயே கொடுத்துட்டு இதை எடுக்க சொன்னீங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டியாகவும் இருக்கும், அவங்களுக்கும் செஞ்ச மாதிரியும் இருக்கும், உங்கள் வேலை உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபன்னாக ஒரு எப்படி சொல்கிறது ஆக்டிவிட்டி பண்ண மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம இதை வந்து ஈஸியாக எடுத்துடுறோம். அதே முழு கார்னில் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து எடுக்க முடியாது. பாருங்கள், முழு கார்ன் இருக்குது. ஸோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாகவே வராது. இது வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அண்ட் ஈஸியாக எடுக்கலாம்.
ஸோ அதான் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லை, நேற்று ஒரு நாள் ஃபுல்லாகவே வெளியே வச்சதுனால கொஞ்சம் அப்படியே ட்ரையாக இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ் கார்னில் வந்து பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு அர்ஜென்ட்டாக ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பேக் பண்ணணும் அந்த மாதிரி டைமில் வந்து ஒரே ரெண்டே செகண்டில் வந்து நீங்கள் இதை வந்து மொத்தத்தையும் உரித்து எடுத்துடலாம். பாருங்கள், முடிச்சிட்டேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி எடுத்துடலாம். ஓகே, எல்லாத்தையும் அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இது ஆக்சுவலி ஒரு ஃபோர் டேஸ் பிஃபோர் நான் வாங்கிட்டு வந்து பண்ணி வச்சேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒன் டே வந்து ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா, ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆனாலும் எதுவுமே ஆகாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. தேர்ட், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த மாதிரி பீல் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் ஆனாலும் அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு எதனா ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஒர்க்கும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.